இந்த cockatiel நாலு பீஸு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஒரு பீஸு இரநூத்தம்பது ரூபா தான். எல்லாமே வந்து அடல்ட்டு கிரே cockatiel. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இதை வாங்கணுன்னா நீங்கள் லாட்டாக மட்டும்தான் எடுக்க முடியும். கீழே இருக்குது பார்த்தீங்களா அந்த நாலு ஃபீமேலு, மேலே இருக்கிற அந்த நாலு மேலு, இது எல்லாமே வந்து ஒரு பேரு, ஆல்ரெடி கிளச் எடுத்த பேர், எல்லாமே பக்கா ப்ரீடிங் பேரு. இது நீங்கள் லாட்டாக எடுத்தால் மட்டும்தான் இதை கொடுக்க முடியும். மற்றபடி நீங்கள் ஒரு பீஸு ரெண்டு பீஸுன்னு வாங்கினா கொடுக்க முடியாது. லாட்டாக யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், cockatiel வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் அப்படின்ட்டு. அதில் வந்து நிறைய பேர் ஃபேக்கு பொய் சொல்கிறேன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ நான் தேடி அலைஞ்சி திரிஞ்சு கண்டுபிடிச்சி நான் அதே ப்ரைஸில் நான் உங்களுக்கே கொடுக்குறேன். முன்னாடி லாஸ்ட் டைம் நான் எடுத்ததாக சொன்னேன். இப்போ நான் உங்களுக்கே வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு நான் சேல் பண்ணுறேன். இதை விட கம்மியாக கூட நான் நெக்ஸ்ட் டைம் சேல் பண்ணுவேன். அந்த ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மார்க்கெட் ப்ரைஸில் கொடுக்குறேன். மேல் வந்து டூ ஃபிஃப்டி ஒரு பீஸு. ஃபீமேல் எல்லாமே வந்து மார்க்கெட் ப்ரைஸ் தான். அதுவும் ரொம்ப ப்ரைஸை வச்சு அதில் அட்ஜஸ்ட்லாம் பண்ணலை, எல்லாம் மார்க்கெட் ப்ரைஸில் தான் நான் சேல் பண்ணுறேன். லொக்கேஷன் வந்து அரக்கோணம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள்.